ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் நம்பிக்கையில் இருக்கிற அந்த ஒரு கண், அதுதான் இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள். தங்கமே, நீ காண வேண்டியதை நான் உனக்கு காணச் செய்கிறேன். ஒரு கண்ணை மூடுகிறேன், மற்றொரு கண்ணில் நம்பிக்கையை தூண்டுகிறேன். இந்த முருகனை காணும் அந்த கண்களில் அமைதி இருக்கட்டும், அன்பு இருக்கட்டும். நான் உன்னை முழுவதுமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையில் இருக்கிற அந்த ஒரு கண், அதுவே இந்த திருச்செந்தூர் முருகனின் முருகன் அருளின் கதவாகும். யாம் இருக்க பயமேன் தங்கமே. ஓம் முருகா என்று மட்டும் பதிவிடு. உன் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணம் அத்தனையும் விலகிவிடும். ஓம் முருகா போற்றி என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே, நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உண்மையோடு இருப்பவர்கள் எப்போதும் அமைதியாகவும் ஓரமாக இருப்பதுதான் இயற்கை. உண்மையாக வாழ்வது சுலபம் அல்ல தங்கமே, ஆனால் அது மட்டுமே நீதி தரும் பாதை. ஏமாற்றங்கள் வரத்தான் செய்யும், ஏமாற்றங்கள் வரும். யார் வராது என்று சொன்னார்கள்? வரும். பொய் வெற்றி போல காட்டும். ஆனால் இந்த முருகன் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். தன்னலமின்றி நீ செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும் காலம் கடந்து கனியாகும். நீ ஓரமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ ஒதுங்கி இருந்தாலும் பரவாயில்லை, நீ நிம்மதியாக இரு. உனது உள் மனதின் நம்பிக்கையே உனது வெற்றியின் அடையாளமாக மாறும். உன் ஆழ் மனதின் நம்பிக்கையே உனது வெற்றியின் அடையாள சின்னமாக மாறும். உண்மையோடு இரு தங்கமே, உண்மையோடு இருக்கிறாய். உண்மையோடு இருக்கும் என் பிள்ளைக்கு மறுபடியும் சொல்கிறேன், உண்மை உடையவர்களின் பக்கத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன். நான் இருக்கிறேன் தங்கமே. உன் வளர்ச்சிக்கு முன்னாடி சில நேரம் இடைவெளி வரும். அதான் உன்னை சோதிக்கிற காலகட்டம். அந்த சோதனை காலத்தில் நீ தொலைந்து போவாயா, எழுந்து நிற்பாயா என்பதுதான் உனக்கு வேண்டாதவர்களின் ஆர்வமாக இருக்கும். தினம் தினம் ஒரு பயிற்சி, தினம் தினம் ஒரு அற்புதமான பயிற்சி, தினமும் ஒரு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நாளை உன் வெற்றி தலை நிமிர்ந்து பேசும், பேசும், நிச்சயமாக பேசும். நீ ஒரு நாள் சாதிக்கிற போது அவர்கள்தான் முதலில் உனக்கு தெரிஞ்சவன்னு சொல்வாங்க. உன்னால் முடியுமா என்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நான் உன் அருளோடு உன் அருகில் நிச்சயமாக இருப்பேன். நீ எழும் வரை நான் நிற்பேன்.
என எழுந்து நில். என் அப்பனே உன் துணை இருக்க வேறு பயம் எதற்கு என்று நில். தங்கமே, நிச்சயம் உனக்குள் நான் வருவேன் தங்கமே. மட்டமான குணம் கொண்ட சிலர் நீ உயர வேண்டும் என்று விரும்பதில்லை. அவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கே உன்னை இழுத்து கீழே கொண்டு வர முயற்சிப்பார்கள். நீ வளர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்ற உண்மையே அவர்களுக்கு பொறுக்க முடியாத ஒன்றாக இருக்கும். உண்மைதானே? உன் வளர்ச்சி கண்டு பொறாமைப்படுபவர்கள் அவர்கள். உன் வளர்ச்சி கண்டு யார் பெருமைப்படுவார்கள்? உன் தாய் தந்தையை தவிர, உன் குடும்பத்தார் தவிர வேறு யாரும் நீ வளர்ந்து வருவதை விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட உறவுகளா உன் உறவுகள்? அவர்கள் உன் கனவுகளை மந்தமாக்க முயற்சிப்பார்கள். உன் நம்பிக்கையை குலைக்க நினைப்பார்கள். இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்கிறேன் கேள், நீ ஏற்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அவர்களை தள்ளி வை, அவர்களை பத்தடி தள்ளி வை. நீ இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளில் பாதுகாக்கப்பட்டு வருகிறாய். நீ உயரம் பெறுவது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று, நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு ஓங்கி நிற்கும். என் முன்னேற்றத்திற்கு காரணம் என் மொத்த குல தெய்வங்களும் கடவுளோட ஆசீர்வாதம், முக்கியமாக இந்த கந்த பெருமானின் அருள், முன்னோர்களின் ஆசையும் வாழ்வதற்கான மொத்தமும் இருக்கும். மொத்தம் இந்த கந்த பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கும். செல்வமே, நீ வேண்டுவது நல்ல உறவுகளை வேண்டுகிறாய். இது தப்பில்லை, தப்பே இல்லை. ஆனால் ஒன்றும் நட்டும் நினைவில் வச்சுக்கோ என் குழந்தையே, நீ கேட்கும் அத்தனை நல்ல உறவுகளும் ஒரே உறவின் அருளில்தான் இருக்கின்றது. அதுதான் அதுதான் நான் உன் நண்பனாக, உன் அம்மாவாக, உன் அப்பாவாக என்றும் உன் முருகன்தான். தங்கமே, உண்மையான வாழ்க்கை என்பது சோதனைகளோடும் சந்தோஷங்களோடும் சில சமயங்களில் துரோகம் தருபவர்களுக்கும் அதற்கு மேலாக உன்னை உண்மையாக நேசிக்கிற சில விசேஷ உறவுகளோடும் இருக்கும். நல்லதை விரும்புகிறாய். என் அருள் உன் வாழ்வை வழி நடத்தும். புதிய உறவுகள் வரும், பழைய வழிகள் காற்றாக விலகும். நிம்மதியோடு இரு.
உண்மைதான் தங்கமே. தாய் எனக்கு பெத்தவங்க, பெரியவங்க, என் கடவுள் உறவினர்கள், என் நட்பு எல்லாமே நீங்கள்தான். ஏன் இந்த உலகமே நீங்கள்தான். முருகா முருகா முருகா, உள்ளம் முருகதையா முருகா முருகா என்று எந்த நேரத்திலும் இந்த முருகனின் நாமத்தை சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு பழைய வழிகள் காற்றாக விலகும். நிம்மதியோடு இரு தங்கமே. நான் வகுத்த பாதையில் உன் பயணம் தொடரட்டும், தொடரும். தங்கமே, எதையும் நினைத்து வருந்தாதே. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன் வாழ்க்கையை வளம் பெறச் செய்யாமல் விடமாட்டேன். நான் சொல்வதை மட்டும் கேள். உன்னை வெறுத்து ஒதுக்கிய கண்களை வேடிக்கை பார்க்க வைக்கப் போகிறேன். தனித்து நிற்கிறாய் என்று பல பேர் உன்னை கூடி பேசினார்கள் அல்லவா? நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நிற்கிறாய். அதற்கு நான் பொறுப்பு. மற்றவர்களிடத்தில் சொல், நான் என்ன தனியாக நிற்கிறேன்? என்னுள் என் முருகன் அப்பன் இருக்கிறார். என் அப்பன் முருகன் இருக்கிறார். நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நிச்சயமாக நிற்பாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ பத்தோடு பதினொன்றாக நிற்பதை விட நீ தனித்து இருப்பதனால் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையை கண்டறிவாய். தெல்ல தெளிவாக அறிந்தறிவாய். அதிலே உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மேலும் உன் முருகன் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே தங்கமே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன்னை கவசம் போல் பாதுகாக்கிறேன். பயப்படாமல் நேர்மையோடு துணிந்து செல், நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.